நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஆனால் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து வண்டி சேல்ஸ் ஆகும்போது நாங்கள் யோசிக்கல.
யோசிக்கல. இன்னைக்கான அப்டேட்டில் நீங்கள் கேட்ட ராஜ் கார்ஸாக வந்திருக்கோம். நிறைய வண்டி சிடன், ஹெச்பேக் அண்டு
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுவாலேருந்து ரெண்டரை வரைக்கும் நம்ம வண்டி பட்ஜெட் வந்துருக்கோம்னே. அது எப்போவுமே அஞ்சு ரூபாங்கிறது உங்களுக்கு நம்ம வீடியோ பார்த்து வரவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அப்டேட்டில் நியூ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலே லோ பட்ஜெட்டு.
ஐகான்.
ஆமாம், அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வரைக்கும் ஓட்டுறதுக்கு சூப்பராக கண்டிஷனில் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. நீங்கள் வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அப்படியே ஓட்டலாம்.
லினியா இருக்குது இந்த time. Okay,
இது வந்து ஒரு கப்பல் தான், கருப்பு கப்பல், அது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் லட்சுரியாக போகிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
hello friends, welcome to Tamil twenty four stars YouTube channel. இன்னைக்கான அப்டேட்டில் நீங்கள் கேட்ட ராஜ் கார்ஸாக வந்திருக்கோம். நிறைய வண்டி sedan, hatchback and S U V, M P V எல்லா கலெக்ஷனும் இவங்கள்ட்ட வந்து அப்டேட்டில் இருக்கும். ஸோ யோகேஷ் அண்ணா எங்கண்ணே? யோகேஷ் அண்ணனை காணும்
யோசித்து பார்க்க கொஞ்சம் சின்ன ஒர்க்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கஸ் கஸ்டமர் வந்துருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அதான் எட்டு.
பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, அதனால இன்னைக்கு பிரசாந்த் அண்ணாவோட தான் இன்னைக்கு ரிவ்யூ வந்து இருக்க போது. என்ன மாதிரி வண்டிலாம் இன்னைக்கு அப்டேட்டில் எடுத்திருக்கோம்?
ஏன்னா நம்மளுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுவாலேருந்து ரெண்டரை வரைக்கும் நம்ம வண்டி பட்ஜெட் வந்துருக்கோம்னே.
ஓகே,
இப்போ நம்ம அப்டேட்டில் நியூ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலே லோ பட்ஜெட்டு.
ஐகான்.
ஆமாம், ஃபோர்டு ஐகான்.
ஓகே, அடுத்த வண்டி
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியாட் லினியா.
லினியா இருக்குது இந்த டைம். ஓகே,
இது வந்து ஒரு கப்பல் தான், கருப்பு கப்பல், அது உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினாலு வண்டியில் ஒரு சின்ன இது கூட கிடையாது, நீட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக ரெண்டு சாண்ட்ரோ இருக்குது.
நம்ம ரெண்டு சாண்ட்ரோ. இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு, ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் மாதிரியே இருக்காது, அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும்.
ஓகே, அடுத்த வண்டி ஓனர் டவேரா.
இது வந்து ஒரு குவான்டோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டவேரா.
இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம்ல.
இந்த ஒரு ஆறு காரோட அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த ஃபுல்லாக வந்து இந்த அப்டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். ப்ளஸ் எப்பவும் போல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு ராஜ் கார்ஸில் ஐயாயிரரூவா Discount நம்ம தான் சொல்லியிருக்கோம், ஃப்ளாட் Discount.
அதை நான் தெளிவாக தெளிவாக கேட்டேன், கண்டிப்பாக தெளிவாக கேட்டேன், கண்டிப்பாக வரும்.
இப்போ இந்த டைம் ரிவ்யூ இருக்கா? கண்டிப்பாக கொடுக்குறீங்க.
அது எப்போவுமே அஞ்சு ரூபாங்கிறது உங்களுக்கு நம்ம வீடியோ பார்த்து வரவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
ரேட்டை அஞ்சு ரூபாய் கூட சொல்லி அதுலேருந்து கரைக்கே இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிட்டு அப்புறமா சேனல் பார்த்தேன் ஐயாயிரரூவா Discount இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாண்ணே,
லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்னு வரும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் ஷாப்போட லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பிரசாந்த் ப்ரோ வந்து எக்ஸ்பிளைனாக ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க, நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாண்ணே.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ராஜ் கார்ஸில் நியூ அப்டேட் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபோர்டு ஐகான் வண்டியோட ரேட்டு, இது ரிவ்யூ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி நாலு மாடலு. இதோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர். டயர் கண்டிஷன் நீங்களே பார்த்தா தெரியும், எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. இருக்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ மாடல், தொண்ணூறுரூவா தான் இந்த வண்டி. ஒரு லட்சுரியாக இருக்கும். ரேட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்ம விசிட் பண்ணி பாருங்கள் ராஜ் கார்ஸை. உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்போமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம்.
இதோட ஒர்க்கிங் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் உண்டு. இன்டீரியரில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. நேரில் வாங்க, கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுவாங்கிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ் கிடையாது. எவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்போமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கருப்பு குதிரை ஃபியாட் லினியா. இது வந்து மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. இதோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபது நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். டயர் கண்டிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கண்டிஷனில் இருக்குது. இதோட இன்டீரியர் இதோட இன்டீரியர் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது ஒரு லக்ஸுரி தான். இன்டீரியர் கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுவாங்க. அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரியோட அமைப்பு தான் அந்த வண்டியில் தெரியும். இந்த வண்டியில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் அவ்வளோ தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியாட் லீனியா சிங்கிள் ஓனர். நாங்கள் எங்கள் ராஜ் கார்ஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபது புக் பண்ணியிருக்கோம். ஆனால் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்போம், கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பரில் இருக்கும். ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷன் தான், நம்ம லோக்கல் தான். இதோட அமைப்பு என்ன வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலியாக எடுக்கிறீங்க, ஒரு மூணு லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு கார் எடுக்கணும், ரெண்டு ரூபாய்க்குள்ள ஒரு கார் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி வரவங்களுக்கு இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் வச்சு நீங்கள் ஓட்டலாம். எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வரைக்கும் ஓட்டுறதுக்கு சூப்பராக கண்டிஷனில் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. நீங்கள் வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அப்படியே ஓட்டலாம். நீங்கள் எந்த ஒரு வேலையுமே பார்க்க வேண்டாம். ஒரு ஆயில் சேஞ்ச் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டலாம். சின்ன சென்ட்ரல் செக்கப் மட்டும் பண்ணிவிட்டு வண்டி எடுத்து ஓட்டுறதுக்கு சூப்பர் கண்டிஷனாக இருக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேரில் வாங்க, ராஜ் கார்ஸுக்கு நேரில் வாங்க. உங்க எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்போம், கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே சாண்ட்ரோ தான். சாண்ட்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு. ஆனால் அந்த வண்டியை நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு மாடல்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே தான் இதோட லுக்கே காட்டும். நீங்கள் ஒரு இடத்துல கொண்டு போய் விடுத்தீங்கன்னா இது வந்து லோ லோ மாடல் லோன்னு கண்டிப்பாக யாருமே சொல்ல மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு மேலே தான் இதோட மதிப்பு வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ரெண்டே ஓனர் தான். இன்சூரன்ஸும் பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. டயருமே வந்து பார்த்திங்கன்னா நாலுமே வந்து பார்த்திங்கன்னா எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே தான் இருக்குது. நல்லாவே லுக்காகவும் இருக்கும். எந்த இன்டீரியரில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. நாங்கள் சீட்ஸ் கவர் முதற்கொண்டு எல்லாமே புதுசாக தான் போட்டிருக்கோம் ராஜ் கார்ஸில். இதோட ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப். இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். ஒன்று அறுபது அந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜ் கார்ஸில் புக் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஓனரு, ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு. ஆனால் ஒன்று அறுபதுங்கிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்போமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா குவாண்டோ சி எயிட். இது ஒரு டாப் மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் லக்ஸுரியாக போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். இதோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் புக் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா அடுத்த மூணாவது ஓனரில் எடுப்பீங்க. வண்டியில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் நாங்கள் பார்த்து வச்சுருக்கோம்.
கார் ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள். காரில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. ஏசிலேருந்து பவர் விண்டோலேருந்து எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் வச்சுருக்கோம். சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. கார் இன்டீரியரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த வீடியோவில் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா காரை வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், வண்டி இன்டீரியர் அமைப்பு எல்லாமே பாருங்கள். பிடிச்சிருந்தா எடுங்க. இந்த வீடு இந்த காரோட அமைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வரும் இந்த வீடியோவில், அதான் பெரிய மெயினு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு அறுபது நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். ஆனால் மூணு அறுபதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்போம், கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா டவேரா. சவரட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி கார். ஏழு பேர் எட்டு பேர் போனால் என்ன மாதிரி பெரிய பெரிய ப பசங்க போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ லக்ஸுரியாக இருக்கும் இந்த காரு. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் கார்ஸில் எல்லாமே நாங்கள் புதுசாக தான் போட்டிருக்கோம். டயர்லேருந்து நீங்கள் பா வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, எல்லாமே புதுசாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதோட மைலேஜ் தான் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பெரிய ப்ளஸ் பதினெட்டு கிடைக்கும். எவ்வளோ ப்ரைஸ் போட்டிருந்தாங்க? இப்படி இப்போ தானே பார்த்துட்டு இருந்தோம், வீடியோ எல்லாமே இப்போ தான் எடுத்து.
ஆமாம், பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் காலைலேருந்து கொஞ்சம் கேட்டு வந்து பேசி இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தேன்.
ஓ சரி சரி, வண்டி ஓட்டலாம் பார்த்தீங்களாண்ணா?
வண்டி ஓட்டி எல்லாம் தெளிவாக பார்த்தேன்.
எதில் பார்த்தீங்கன்னா வீடியோ வீடியோ எதில் பார்த்தீங்க?
ஆமாம், தமிழ் கார் டுவெண்ட்டி ஃபோர்ஸில் தான் இந்த கா எல்லாமே கார் டுவெண்ட்டி ஃபோர்ஸ் தான் இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆ இதுலேருந்து ஆரம்பிச்சதுலேருந்து கழுகுமலைண்ணே.
ஓ சரி சரி சரிண்ணா. நமக்கு ஊருண்ணா? கழுகுமலை.
ஆமாம்,
சரிண்ணா. நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க தொழில்?
நான் டிரைவரு.
டிரைவர் தான் பார்த்துட்டீங்களா?
ஆமாம், லாரி டிரைவரு.
சரி சரி சரி. அப்படின்னா வண்டியை பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரியும், வீடியோலாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம், தெரியும்.
சரிண்ணா.
அண்ணன் ஒரு ரேட்டு சொன்னாங்க.
ஆ இப்போ ஃபைனலாக எவ்வளோ புக் பண்ணியிருக்காங்க?
ஃபைனலாக முடியும்ல நான் நினச்ச ரேட்டுக்கு திருப்தியோடு கொடுத்துருக்குறாரு அண்ணன்.
ரீசனபுளாக இருந்துச்சா? ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா. வண்டி பார்த்தீங்களா? ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ, ஓட்டி பார்த்தாச்சுண்ணே, நல்லா இருக்குது.
எல்லாமே கண்டிஷனாக இருந்துச்சுங்களா? சரி ஓகேண்ணா. வேறு இப்போ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எதனால் உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுண்ணே?
மனசு பார்த்தோன்னே பிடிச்சிச்சு.
எப்படி இங்கே வந்தீங்க? ராஜ் கார்ஸ் எப்படி உங்களுக்கு தெரியும்?
நான் நம்ம எப்பவும் கா தமிழ் கார் டுவெண்ட்டி ஃபோர்ஸில் வீடியோ பார்க்கறது தான்.
சரிண்ணா சரிண்ணே.
நான் டவேரா வேறு ஒரு டவேரா போட்டிருந்தாங்கன்னு நினச்சி வந்தேன்.
Okay okay
அந்த இடத்துல எனக்கு இந்த காரை நிப்பாட்டியிருந்தாங்க. முன்னாடி நிப்பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரி. ஏன்னா கார் நமக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தான் ஆச்சு, அதான் பார்த்தோம், வேறு ஒன்றும் இல்லை.
நான் வந்தோடனே பார்த்ததும் பிடிச்சிச்சு.
சரிண்ணா சரிண்ணே.
அந்த காரோட இந்த கார் கொஞ்சம் நல்லா திருப்தியாக தெரிஞ்சு
வண்டியில் எல்லாமே இருக்குண்ணா, எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபுளாக இருக்கா?
பிடிச்ச உடனே ரீசனபிள் தானே.
Okay okay. இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுத்து எங்களுக்கு வியூ சேர்த்து எங்கள் கண்டிப்பாக இதுக்காக பிஸ்னஸ்க்காக தான் வச்சுருந்தோம். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் நினச்சோம் ஒரு வாரத்துக்கு மேலே இந்த வீடியோ போட்டால் கண்டிப்பாக இந்த கார் போயிருந்தா நினச்சோம். ஏன்னா காரோட அமைப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அப்படி தான் நாங்கள் வச்சுருந்தோம். இவ்வளோ சீக்கிரத்தில் கார் முடியுங்கிறது தெரியல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்போம். எல்லா வீடியோவுமே உங்களுக்கு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கார்ஸை வந்து ராஜ் கார்ஸை தேர்ந்தெடுத்து வாங்குங்க.
இப்போ நீங்கள் பார்க்க போகிற காரு இப்போ டாட்டா இண்டிகா நம்மகிட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனரில் இருக்குது. நம்ம லோக்கல் நம்பரு. இதுக்கு ரேட்டு கோட் பண்ணிக்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கோட் பண்ணியிருக்கோம். ஏசி ஒர்க்கிங், இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குது. நாலு டயர் அப்போலோ டயர், புது டயர் கிடக்கு. நேரில் வாங்க, உங்களுக்கு நெக்ஸ்ட் ரேட்டு தான் வந்து நீங்கள் பேசி எடுத்துகிட்டு போய்க்கலாம். செவரட் சைலு ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்லி தான் பார்த்து பேசிக்கலாம். அடுத்த ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி ஆறு மூணு ஓனரில் இருக்குது. அஞ்சு வருஷம் ரெக்கார்டு கரண்ட்டில் இருக்குது. ஒரு லட்சத்தி தொண்ணூறுரூவா சொல்லி தான் பார்த்து பேசிக்கலாம். அடுத்த பார்க்க போகிறது ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பத்து. இதுக்கு ரேட்டு கோட் பண்ணிக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணியிருக்கு. மூணு ஓனர். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். இப்போ அடுத்த பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு இயான். இதுக்கு ரேட் கோட் பண்ணியிருக்கு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். மூணு ஓனரில் இருக்குது.
நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். இதை பார்க்க போகிற ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்டோமேட்டிக்கு ஐ டென் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லுதோம். செகண்ட் ஓனரில் இருக்குது. வந்து நேரில் வந்து பார்த்து பேசிக்கலாம். அடுத்த பார்க்க போகிற செவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனரில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லுதோம். நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். அடுத்த பார்க்க போகிற டாடா சஃபாரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனரில் இருக்குது. இதுக்கு ரேட்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வந்து நெக்ஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். அடுத்த பார்க்க போகிற டாடா சஃபாரி ரெண்டாயிரத்தி பத்து டாப் மாடலு மூணு ஓனரில் இருக்குது. இதுக்கு ரேட்டு கோட் பண்ணியிருக்கு மூணு லட்சத்தி இருபதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். அடுத்த பார்க்க போகிற சுமோ கிராண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனரில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லுதோம். இதுக்கு நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். அடுத்த பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி ஐந்து சாண்ட்ரோ ரெண்டு வருஷம் பேப்பர் கரண்டில் இருக்குது. இதுக்கு ரேட்டு கோட் பண்ணிருக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். தூத்துக்குடி ஆர்டிஓவில் இருக்குது. இந்த எயிட் ஹண்ட்ரட் வந்து முடிஞ்சிட்டுங்க. இதுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டு வருஷம் கரண்ட் இருக்குது. இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. இதுக்கு ரேட்டு முடிஞ்சிருக்குது வெறும் அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டவேராவை தான் புசுக்குன்னு முடிச்சு விட்டீங்க. நான்
ஆமாண்ணே, நானே நினைக்கல. ஏன்னா நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டால் கண்டிப்பாக ஒரு நாள் தாங்காது, எங்களுக்கே தெரியும். ஏன்னா வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஒரு சின்ன ஆயில் சேஞ்ச் முதற்கொண்டு பண்ணி வச்சுருந்தோம்.
ஓகே ஓகே ஓகே
ஆனால் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து வண்டி சேல்ஸ் ஆகும்போது நாங்கள் யோசிக்கல.
ம் யோசிக்கல. சரி, ஓகே, நல்ல விஷயம் தான்.
நல்லா.
ஏதோ ஒன்று அவரும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சொன்னாப்புல, பழைய டவேரை நம்ம ஆல்ரெடி போட்ட டவேராவும் ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்னாப்புல.
ஆமாம் ஆமாண்ணே, ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாப்புல.
சரி, ரொம்ப சந்தோஷம். இப்போவும் இது போக இருக்க வண்டிக்கும் ஐயாயிரரூவா Discount ஆஃபர் இருக்குது. அதையும் வந்து நீங்கள் வந்து ராஜ்கார்ஸில் வண்டியெல்லாம் ரேட்டை பேசி முடிச்சுட்டு அந்த ஐயாயிரரூவா Discount ஆஃபரே வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்டு.
நம்ம ராஜ்கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆனால் லோ பட்ஜெட்டுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி ஏதாவது பண்ண முடியுமா?
லோ பட்ஜெட் நம்ம லோக்கலில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தென்காசி டு ஆலங்குளம் அந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்குலாம் கண்டிப்பாக எங்களால் பண்ணி கொடுக்க முடியும்.
ம்
நம்ம பண்ணி கொடுக்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ண தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம். நன்றி.